நம்ம இலக்கியா சிறையில் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிற நம்ம கௌதம் சாருக்கு கால் பண்ணி இந்த பைரவி இலக்கியாவை வெளியே கொண்டு வரதுக்காக உனக்கு ஒரு வாய்ப்பு நான் தரேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சாரை வர சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த பைரவி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக நம்ம இலக்கியாவை பிரிய ஒத்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியாவை வேற எப்படி வெளியே கொண்டு வர முயற்சி பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனே கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வந்துடணுன்றதுக்காக நம்ம கௌதம் சார் நம்ம ஏசிபி மகேஷ் சார் சொன்ன லாயரை போயிட்டு போன எபிசோட்லேயே வந்து பார்த்துட்டாங்க. ஆனால் அந்த அந்த லாயர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக இலக்கிய மேலே இருக்கிற கேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுக்கு எதிரான ஆதாரம் எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது, அதனால் வேறு வழியே வந்து கிடையாது, இலக்கியாவுக்கு ஒரு தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கேஸை கொடுத்தவங்களே வாபஸ் வாங்கினா மட்டும்தான் இலக்கியாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அந்த லாயர் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. ஏன்னா இந்த பைரவி அஞ்சலியும் கண்டிப்பாக கேஸை வாபஸ் வாங்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப நல்லாவே தெரியும். அதே சமயத்தில் இப்போ அவங்க மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம இலக்கிய மேலே இருக்கிற கேஸை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அஞ்சலியோடைய அம்மா சிந்தாமணியும் போயிட்டு கேஸ் கொடுக்க சொல்லிட்டாங்க. அந்த சிந்தாமணியும் போயிட்டு கேஸ் பதினெட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம இலக்கிய மேலே கேஸ் இன்னும் பயங்கரமாக வந்து ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இலக்கியாவை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பைரவி அஞ்சலியால் தான் முடியும். நம்ம கௌதம் சார் வரப்போகிற எபிசோடில் என்ன பண்ணுறது அப்படின்னு மாதிரி யோசிச்சு போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம நம்ம ஜானகியம்மா பையனுக்கு நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் நானும் இலக்கியாவும் சேர்ந்து தான் வந்து பண்ணோம், நானும் சேர்ந்து தான் இலக்கியா கூட ஜெயிலில் வந்து இருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மா அழும்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு அப்படியெல்லாம் நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க, ஏன்னா இந்த விஷயம் கார்த்திக்கு தெரிய வந்தால் உங்களை கார்த்திக் வந்து வெறுத்துருவான் அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா கிட்ட ஆறுதல் சொல்லி நான் எப்படியாச்சும் இலக்கியாவை வெளியே கொண்டு வர பார்க்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மாவை அனுப்பி வச்சுட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது இந்த பைரவி நம்ம கௌதம் சாருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த இலக்கியாவை நீ வெளியே கொண்டு வரதுக்காக போராடுற அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், ஆனால் உன்னால் கண்டிப்பாக அது முடியவே முடியாது, உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன், இலக்கியாவை நானே ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வரேன், ஆனால் நீ உன்கிட்ட நான் நேரில் பேசணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி கால் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம கௌதம் சாரும் என்னவா இருக்கும் எதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி நேராக இந்த பைரவியை போயிட்டு பார்க்குறாங்க. இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் அதுக்கு முன்னாடியே பக்காவாக பிளான் போட்டு ரெடியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் சாரை பார்த்ததும் வா கௌதம் எப்படி இருக்கு அப்படின்னு மாதிரி இந்த பைரவி கேட்கும்போது நான் எங்கே நல்லா இருக்க விடுறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு கொஞ்சம் கோவமாகவே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பைரவி சொல்கிறாங்க, நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் உன்னை கூப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு, இப்படி தான் நாங்கள் வந்து இலக்கிய மேலே கேஸ் கொடுத்தது எதுக்காக அப்படின்னு உனக்கே தெரியும், அந்த கேஸை நாங்கள் வாபஸ் வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த இலக்கியா வந்து ஏழு வருஷம் ஜெயில் தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும், ஏன்னா அவள் செஞ்ச தப்பு அந்த மாதிரி அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிடுறோம், ஆனால் அதுக்கு பதிலாக நீ எங்களுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இந்த பைரவி வந்து சொல்கிறாங்க, நீ பேசாமல் அந்த இலக்கியாவை வந்து டைவர்ஸ் பண்ணுறக்க அதுக்கான பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அவளை நாங்கள் வந்து வெளியே எடுத்துடுறோம் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் வந்து ஒத்துக்க மாட்டார். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.